அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் மூணு விஷயத்தை பற்றி பார்க்கலாம். முதல் விஷயம், அண்ணன் சாட்டை துரைமுருகன்ட்ட அடிவானார்ல ஒருத்தர் முகில் அப்படிங்கிறவர் சொட்டமண்டை ஒரு திராவிட ஊப்பி அண்ணன் சாட்டை துரைமுருகன் வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக பேசிட்டார் அப்படின்னோடனே, ஐயோ எப்படி ஸ்டாலினுக்கு எதிராக நீங்கள் பேசுவீங்க அப்படின்ட்டு போய் அண்ணன்ட்ட சாட்டைகிட்ட மூஞ்சியை கொடுத்து மூஞ்சியிலே பொழிச்சு பொழிச்சு பொழிச்சுன்னு அடி வாங்கிட்டு ஒன்றா பாருங்க, அப்படியே ஒரு சலசலப்பு ஏற்பட்டிருக்கும் பாருங்க. அந்த முகில் அப்படிங்கிறவன் விஜய் கட்சியில் இணைஞ்சிருக்கான். நம்ம ஆளுங்க பூரா நேற்று கமாண்டு போடுறாங்க, இதை பற்றி பேசு தம்பி, இதை பற்றி பேசு தம்பின்னு பல விஷயத்தை பற்றி நம்ம ஆளுங்க பேசினாங்க. நேற்றைக்கு பாரிசாலன் கூட ஆனால் சீமான் அவர்கள் அந்த மாநிலம் அந்த பாரதியார் பாட்டை வந்து சீமான் தப்பாக வந்து அதை மீனிங்கை வந்து மாற்றி பேசிட்டாரு அப்படி பாரி பேசியிருக்காரு, அதை பற்றி பேசுங்க, இந்த விஷயத்தை பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த பாரி மாற்றை வந்து அடுத்த வீட்டில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி சாட்டைகிட்ட அடி வாங்கினா பாருங்க, அந்த அடி வாங்கினவங்க காலில் போய் விஜய் வந்திருக்காரு. கேவலம் இந்த கட்சி ஏன் கேவலமான கட்சி அப்படின்னா, கேவலமானவங்களுக்கு கட்சியில் சேர்த்தா அது ஒரு கேவலமான கட்சி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அடுத்து ஒரு கஞ்சா வெற்றி கழகம் மாதிரி ஆயிட்டாங்க. இப்போதான் பாலியல் கழகம், காம கழகம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா அடுத்து கஞ்சா கழகம் ஆயிட்டாங்க. ஒரு ஊர் மக்களை எதிர்த்து இந்த தவெக பெண் நிர்வாகி பிரேமாவுக்கு எதிராக போராட்டிருக்காங்க. அந்த விஷயம் என்னன்னு பார்க்கலாம். அடுத்தபடியாக ஒரு லூஸ் மோகன் ஒன்று இருக்குல்ல அந்த கட்சியில், வான அளவுக்கு புகழும், அப்படியே முதலமைச்சர் வரப்போகிறாரு அந்த புஷியானந்த் அப்படி இப்படின்னு புகழும்ல, அந்த ஆள் நல்ல வேலை நான் கர்ப்பமாக இல்லைன்னு சொல்லி லூஸ் மோகன் லூஸ் தனமாக உளறி வச்சிருக்கு. இது மூணு டாபிக் பற்றி பேசலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முதல் டாபிக் என்னென்னா, நம்ம சாட்டை துரைமுருகன் அவர்களை பற்றி தெரியும். இப்போ எனக்குமே பெருசாக அரசியல் புரிதல் வந்து இல்லாமல் தான் இருந்துச்சு. எனக்கெல்லாம் அரசியல் புரிதலுக்கு வர்றதுக்கு காரணமே அண்ணன் சீமானு. அதுக்கப்புறம் மெயினாக சாட்டை சேனல் வழியாக சாட்டை மூலியமாக தான் என்னை போன்ற யூடியூபர், நான் யூடியூப்பில் வந்து இந்த அளவுக்கு பேசுகிறேன்னா அதுக்கு காரணம் வந்து அண்ணன் சாட்டை தான். ஏன்னா அவரை மாதிரி தான் நம்ம வந்து வரணும் அப்படின்னு நம்ம வந்து எதையும் தனித்தனியமாக வெளிப்படையாக பேசக்கூடிய ஒருத்தர். அதில் முக்கியமாக ஒரு விஷயத்தை வந்து பேசியிருப்பார். இந்த மாதிரி ஈவேரா இருக்கார்ல, அவர் எந்த அளவுக்கு சதி செயல் செஞ்சிருக்கார் அப்படின்னா, இந்த ஹோட்டல் பிஸ்னஸ் இருக்குல்ல, அந்த ஹோட்டல் பிஸ்னஸில் கூட அவங்க ஆட்களை வச்சுருக்காரு அப்படின்னு சாட்டை துரைமுருகன் வந்து ரொம்ப டீட்டெயிலாக பேசுகிறேன். அதை நான் பேச முடியாது, அதை பேசினா என் மேலே வழக்கு போடுவானுங்க. ஆனால் சாட்டைக்கிட்ட இந்த தைரியம் தான் எனக்கு பிடிச்சது. அதெல்லாம் பேசி விட்டுறாப்புல. இந்த ஹோட்டல் பிஸ்னஸில் தெரியும், நான் தமிழர் ஹோட்டல் வச்சா அது வந்து வளராது, ஆனால் அவங்க வந்தால் அதில் வந்து ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லி பேசிட்டாரு. அந்த நேரத்தில் சாட்டை கடுமையான எதிர்ப்பு வந்து பல பேர் பேசுகிறாங்க. அப்படி ஒரு எதிர்ப்பில் தான் அந்த முகில் அப்படிங்கிற கேரக்டர் எனக்கு அறிமுகமாக மாறாரு. அப்போது முகில் வந்து ஒரு பேட்டி வந்து கொடுக்குறாரு, இந்த மாதிரி சாட்டை மனைவி இப்படி சாட்டை வந்து மறுமணம் பண்ணியிருக்காரு. எனக்கு அப்போ தான் தெரியும் சாட்டை உன்னோட பர்சனல் லைஃப் பற்றி எனக்கு பர்சன் யாரு சொல்ல போகிறா, அவர் எதுக்கு சொல்ல போகிறாரு. அப்போது இந்த முகில் அப்படிங்கிற என்ன பண்ணுறான்னா, அது ஒரு சாதனை தான் பண்ணியிருக்காரு அண்ணன் சாட்டை. இப்போது ஒரு பெண் வந்து கல்யாணம் இந்த மாதிரி விதவை ஆகிட்டாங்கன்னா இன்னொரு அவங்களுக்கு மறுமணம் ஆகிறதே யாரும் பண்ணிக்க மாட்டாங்க. ஆனால் இவருக்கு முதல் கல்யாணம் சாட்டை, புரியுதுங்களா? அப்போது சாட்டை பண்ணது புரட்சி. ஆனால் அந்த உட்காந்துட்டு முகில் அப்படிங்கிற நாதார் எப்படி பேசிட்டு இருந்துச்சு அப்படின்னா, அது சொத்துக்கு அதான் கல்யாணம் பண்ணார், அப்படி கல்யாணம் பண்ணார், இப்படி கல்யாணம் பண்ணார், காளிமுத்து அவர் மாமனார் அப்படி இப்படின்னு சொல்லி பேசியிருந்தேன். அப்பயே நான் அந்த முகிலை போட்டு போல போலான்னு பொழந்துருப்பேன். அப்போ நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. அப்போல்லாம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் நம்மளுக்கு வீஸ் போகும், பார்க்குறவங்க பார்த்துருப்பீங்க.
அப்போவே நம்ம இவனை போட்டு பொழந்திருப்போம். அதுக்கப்புறம் என்னென்னா அண்ணன் சாட்டை துரைமுருகன் வந்து ஸ்டாலினுக்கு எதிராக பேசுகிறாரு. இந்த கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடிச்சு 63 இறந்து போகிறாங்க. அண்ணன் சாட்டை நேராக போகிறார். களத்தில் போய் என்ன பேச்சுங்கிறீங்க? ஸ்டாலின் அவர்களை சொல்லிட்டு வியாபாரின்னு சொன்னார். அதை நான் சொல்ல முடியாது, உங்களுக்கு தெரியும். டேஸ் வியாபாரி அப்படின்னு சொல்லி சொன்னார். கண்ணுக்குட்டி கள்ளச்சாராயம் விற்கிறான், அப்போ இவர் வந்து இதை விற்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்லி சரியான ஸ்பீச்சு. இப்போ சொல்கிறாங்க இல்லை, திமுக சாட்டை காசு வாங்கிட்டாரு அப்படி இப்படின்னு. அந்த பேச்சு பேசுகிறவன் ரத்தத்தில் அவ்வளோ வெறி இருந்தால் தான் பேச முடியும். இப்போது நம்ம கூட பார்த்து பார்த்து படுசாக பேசுகிறோம். ஆனால் அவர் வெறி, அந்த வெறி இருக்குது. திமுக அந்த எதிரி திமுக எதிரியாக சாட்டை எப்படி நினைக்கிறாருங்கிறத அந்த ஒரு பேச்சு தெரியும். அதே ஃபஸ்ட்டு கைதானதும் அந்த மாதிரி ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக பேசி கேரளாவில் நல்லா ஆத்தாளுக்கு அப்பனுக்கு பிறந்தவங்க இருக்கான்னு பேசி அப்புறம் இந்த மாதிரி பேசக்குள்ள அதில் ஒரு சிக்கலாகி வழக்கு போனார் சாட்டை. அப்போ அப்படிப்பட்ட சாட்டை போய் பேசினோடனே அங்கே அந்த முகில் அப்படிங்கிற வர்றான். வந்துட்டு எப்படி நீ வந்து ஸ்டாலின் அவர்களை பேசலாம்? ஏன்னா அந்த முகில் அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு திமுக ஊப்பி, ஒரு திராவிட. ரெண்டாவது அவனுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா அவனை யாரும் மதிக்கலை. இந்த மாதிரி ஏதாவது நம்ம சீமானுக்கு எதிராக பேசணும், சாட்டை துரைமுருகனுக்கு எதிராக பேசணும் அப்படின்னா அங்கே திமுகவிலேருந்து நம்மளுக்கு ஏதாவது காசு கிடைக்கும். அப்புறம் இந்த சுபீர பாண்டியன் கூட நம்ம ஏதாவது அவன் காசு அப்படி இப்படி நக்கீரன் கோபால் அந்த நக்கி எந்த மாதிரி எதாவது இருந்தாலும் நினச்சிக்கிட்டு இருந்தால் இந்த முகில். அப்போ தான் வந்து போய் சாட்டை துரைமுருகன் வந்து அங்கே போயிருக்காரு. ஸ்டாலின் அவர்களை விமர்சிச்சிருக்காரு கள்ளக்குறிச்சியில். இவன் போயிட்டான், ஏ சாட்டை எப்படி எப்படி விமர்சிக்கலாம் ஏ அப்படின்னு சொல்ல ஏறி ஏறி வந்தான். அப்போது சாட்டை வந்து பார்த்துக்கிட்டு இருந்தார். ஏண்டா என் குடும்பத்தை பற்றி பேசுகிற அப்படின்னு வச்சார் பாருங்க ஒன்று பொழு பொழுன்னு பெரிய லாடு லபக்குதாசு. அப்படியே இன்னொருத்தன் இருக்கான், அவன் ஒரு பாலியல் பொறுக்கி, சொந்த அண்ணன் மகனே சில்மிசம் மட்டும் இப்போ செய்யல போக்சோவில் வந்து உக்காந்துருக்கான், அவனை விடுங்க. அப்போ இவனுக்கு வச்சார் பாருங்க பொளிர்னு முகிலுக்கு கண்ணமெல்லாம் பழுத்து போய் பிஞ்சு தொங்குச்சு. அந்த மாதிரி ஒருத்தன் தான் அந்த முகில் அப்படிங்கிறவன். ஆல்ரெடி சாட்டை துரைமுருகனுக்கும் முகிலுக்கும் கைகளை போறே போயிருக்குது. இப்போ அந்த முகிலை விஜய் கட்சியில் சேர்த்துருக்காரு விஜய். இந்த விஜயை நேற்றுக்கே சாட்டை துரைமுருகன் அதை பேசினார். திருப்பி முகில் வந்து இந்த மாதிரி பர்சனலாக பேசினா அப்படின்னா, குடும்பத்தை பற்றி பேசினா அப்படின்னா திருப்பி நான் வந்து இது பண்ணுவேன் அப்படின்னு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் அந்த விஜயுடைய கேவலமான அரசியல் எப்படின்னா கேவலமான ஆட்களையாக வந்து தேர்ந்தெடுத்து கட்சியில் சேர்க்கிறது. நாஞ்சில் சம்பத் அப்படிங்கிறவர் 5 கட்சி அமாவாசை, அப்புறம் ஒரு ஆர்எஸ்எஸ்காரன், அந்த ஆள் வந்து சத்தியகுமார்னு இப்போ ஒருத்தர் முன்னாடி ஒருத்தர் இருக்கார். அந்த திருப்பரங்குன்ற விஷயத்துக்குலாம் அவர் தானே பேசியிருக்காரு. அந்த ஆள் பேர் என் மனசில் நிற்க மாட்டுது அந்த சங்கி. அப்புறம் அந்த ஆதவ் அர்ஜுனா லாட்ரி டிக்கெட்டை கொடுத்து குடும்பங்களை அழிச்சவன், இந்த லூஸ் மோன மாதிரி லூஸாக பேசிக்கிறது. அப்புறம் இந்த இன்னும் ரெண்டு சில அனஞ்சித் அஜித்து, அப்புறம் இந்த ஃபெலிக்ஸ், இந்த மாதிரி ஆட்களை அதில் முக்கியமாக இந்த முகிலை ஏன் சேர்த்துருக்காருன்னா சாட்டையை வந்து சமாளிக்க முடியல. அதால் வெளிப்படையாக தெரியுது விஜயால் சாட்டையை சமாளிக்கவே முடியல. ஆனால் என்ன ஸ்பீச்சுடா சாட்டையோட பேச்சு, அப்படியே ஒரு ஒரு பாயிண்ட்டும் அடுக்கு அடுக்கு அடுக்குன்னு அடுக்கி ஈரோடா இப்படி திருச்சியா இப்படி விஜயுடைய பேச்சு இந்த இடத்துல இவ்வளோ தூரம் இருக்குது. விஜய்க்கு அரசியலை இதை வச்சு கிழிக்கிறனால அவன் கட்சியில் இருக்க எவனுக்குமே அதுக்கு வந்து பதில் சொல்லவே முடியல. இந்த முஸ்தபா அப்படிங்கிறவன் அப்படிங்கிறவர் சும்மா கத்துவார், ஐயோ ஐயோ அம்மம்மா அம்மம்மா அப்படின்னு. அந்த மாதிரி தான் கத்துவானுங்க, கருத்தாக இருக்காது. சாட்டைக்கு பதில் கருத்து கொடுக்க ஆள் இல்லை அவன் கட்சியில். அப்போ என்ன, நம்ம ஒருத்தனை ஆபாசமாக பேசுகிறவனையும் அசிங்கமாக பேசுகிறவனையும் இறக்கி விடுவோம். ஆல்ரெடியே திமுக அந்த தவெக கட்சினாலே ஆபாச கட்சியோட கும்பல் தான். அப்போ அதில் இன்னொரு ஆபாசம் போய் சேர்ந்துருக்குது. அந்த ஆபாசம் கூடிய விரைவில் நம்மள்கிட்ட வந்து வம்புழுக்கும் வச்சு செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. என்றைக்குமே சரி, சாட்டை துரைமுருகன் கால் கட்டவர நகை தூசி இருக்குல்ல, அது கூட விஜய் வந்து சமம் இல்லை, இந்த முகில் அப்படிங்கிறவர் சமம் இல்லை. முகில் இல்லை, இன்னும் 10,000 முகிலை கூட்டு வந்து சாட்டைக்கு எதிராக விஜய் நிப்பாட்டினா கூட அந்த சாட்டையுடைய காலு ஹேருக்கு தான், அது கூட இல்லை. கேரையா நம்ம வந்து கொச்சப்படுத்தணும், அந்த ஒரு ஈடு கூட ஆற மாட்டாங்க. சாட்டையுடைய வீச்சு அப்படி, சாட்டையோட பேச்சு அப்படி. நேற்றை பார்த்தீங்களா திருப்பரங்குன்ற இஷ்யூக்கெலாம் எப்படி பேசுகிறாருன்னு, அது மாதிரிலாம் பேச முடியாதுங்க. ஒரு அரசியல் கட்சியை வந்து நாம் தமிழர் கட்சியை ஆதரிச்சுக்கிட்டு இப்போ நான் என்ன எல்லாம் சொல்கிறாங்க, தம்பி விமல் நீ நாம் தமிழர் கட்சியை ஆதரிக்காத, இப்போ பாரு உனக்கு பின்னாடி சேனலில் தொடங்கினாலும் 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க, 2 லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க, நீ வந்து பொதுவாக பேசு, அப்படியே அதிமுக ஆதரவாக பேசு, அப்படியே பிஜேபிக்கு ஆதரவாக பேசு, அப்படியே போகிற போக்கில் வேணால் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக பேசு அப்படிங்கிறாங்கல்ல. ஆனால் சாட்டையை எப்படி நம்ம சாட்டையை ஃபாலோ பண்ணுறோம்னா நாம் தமிழர் கட்சிக்கு தான் சப்போர்ட் பண்ணணும், வேறு எந்த கட்சியும் சப்போர்ட் பண்ணுவான்னு 12 லட்சம் பேர் 20 லட்சம் பேர் சப்ஸ்கிரைபர் பிடிச்சிருக்காரு பாருங்க. அவர் வீடியோ போட்டால் பார்க்குறாங்க பாருங்க, அவர் 2 லட்சம் பேர் 1 லட்சம் பேர். அதுதான் நம்ம அந்த மாதிரி ஆட்களை தான் நம்ம என்ன நம்மளுக்கான ஆட்களை ஒழிஞ்சு இந்த ஒரு திருட்டு கும்பல் இருக்குது, இந்த அதிமுக கும்பல் பார்க்கணும் அப்படின்னு அதிமுகலாம் சப்போர்ட் பண்ண முடியாது. அப்போது அந்த மாதிரி ஒரு நேர்மையான ஒரு மனுஷன், உண்மையான ஒரு மனுஷன், காசுக்காக விலை போகாத ஒரு மனுஷன், கட்சிக்காக உண்மையாக இருக்க மனுஷன், யாருமே அவரை விலைக்கு வாங்க முடியல. இப்படியெல்லாம் ஒருத்தனை இறக்கி விட்டு முகிலை இறக்கி விட்டு சாட்டை பேசினா அந்த 1000 முகில் வந்தாலும் சாட்டை கால் தூசி வர முடியாது அப்படின்ட்டானே, அது ஒன்று. சரி ரைட்டு, இப்போ அடுத்த மேட்ரு வாங்க. இங்கே தான் நீங்கள் வந்து ஒரு த்ரில்லிங்கான பாயிண்ட்டை வந்து பார்க்க போகிறீங்க. ஒரு பெண் என்ன பண்ணுது, கஞ்சா கடத்துது. அதாவது ஒரு கட்சியில் இருக்க ஒரு ஆண்கள் வந்து ஏதாவது தப்பு பண்ணிட்டான் அப்படின்னா சரி அப்படின்னு சொல்லி இது பண்ணலாம். அதான் பாலியல் கலகம் தானே, அப்படி தானே ஆகிப்போச்சு. நடு ராத்திரியில் 2 மணிக்கு போயிருக்கான். கேடுகட்ட கட்சி, கேடுகட்ட மாவட்ட செயலாளர், விஜய் கட்சியில் இருக்கான் மேக்சிமம் இப்போ அந்த மாதிரி தான் இருப்பான் அப்படிங்கிறது இப்போ அப்போ வெளிப்படையாக தெரியுதுன்னு வைங்களேன். இப்போ அதே மாதிரி இந்த பிரேமா அப்படிங்கிற பெண் என்ன பண்ணியிருக்குன்னா, அவங்க ஊரில் தவெக நிர்வாகி புருஷன் சந்திரன், தம்பி கிட்டு இவங்கெல்லாம் சேர்ந்துட்டு கஞ்சா விற்கிறது எங்கன்னா ஸ்கூலில், காலேஜில் படிக்கிற பசங்கள்கிட்ட கஞ்சா விற்றுருக்காங்க இந்த தற்கொலை வெற்றி கழகத்தை சேர்ந்த பிரேமா குமார். உடனே அந்த மக்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க ஊர் மக்கள்லாம், இந்த மாதிரி இவங்க அட்டுழியம் பண்ணுறாங்க அப்படின்னு. போலீஸ் நடவடிக்கை எடுக்கலை. அப்போது இந்த மக்கள்லாம் போய் பிரேமாட்ட சொல்லியிருக்கான், பிரேமா அந்த மாதிரி விற்காத அப்படின்னு. ஆனால் அந்த இது கேட்காம வெளியிலேருந்து ஆட்களை கொண்டு வந்து அந்த கஞ்சா விற்கக்கூடாதுன்னு சொன்னாங்க பாருங்கள். அந்த மக்களை தாக்கியிருக்கு. அது எப்படி அதோட அந்த ஒரு செயல்பாடு எப்படி இருக்குன்னா, நான் தமிழக வெற்றி கழக விஜய் வந்து என் பின்னாடியே இருக்கிறாரு, அந்த திமிரில் அந்த மக்களை தாக்கிறது, கஞ்சா வைக்கிறது, உபச்சாரம் பண்ணுறது அப்படின்னு பல வேலைகள் செஞ்சிட்ருக்கு. இன்னைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்து மக்கள் போராட்டம் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி நியூஸ் வருது. கஞ்சா விற்ற தவெக பெண் நிர்வாகி போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள்னு. அப்போது இந்த கஞ்சா விற்கிற இந்த பெண்கள் மாதிரி தான் இந்த மாதிரி தான் இந்த விஜய் கட்சியில் இருக்கிறாங்க. விஜய் கட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை. உபச்சாரம் வந்து இது பண்ணுறது, கஞ்சா விற்கிறது, அந்த பெண்கள் நிர்வாகி வீட்டில் வந்து பதவி வாங்கி தரேன்னு சொல்லி உள்ள நுழையிறது, இந்த மாதிரி கும்பல் தான் தாவைக்கால இருக்காங்க. மக்களே நீங்கள் ரொம்ப உஷாராக இருங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்கிறாங்க, ஆனால் இவங்களால தான் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அதை நல்லா புரிஞ்சுங்க. தமிழ்நாட்டு பெண்கள் நீங்கள் விஜய் மேலே சினிமாவில் மட்டும் விஜய் நடிகனாக பாருங்கள், அரசியலில் விஜய் வந்து பார்க்காதீங்க. ஏன்னா சினிமா வேறு, நடைமுறை வாழ்க்கை வேறு. ரொம்ப ஆபத்தான கூட்டம் இந்த கூட்டம். தமிழ்நாட்டு மக்களே, தமிழ்நாட்டு பெண்களே ஜாக்கிரதையாக இருங்க. அடுத்தபடியாக ஒரு காமெடி நியூஸ் வந்து கொண்டு வந்திருக்கேங்க. இந்த நியூஸை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சிரிச்சிருவீங்க. ஏன் இவர் வந்து லூஸ் மோகன் லூஸ் மோகன் சொல்கிறோம் அப்படின்னா இதுக்கு தான் வந்து சொல்கிறோம். நல்ல வேளை நான் வந்து கர்ப்பமாக இல்லை, நான் வரும்போது பார்த்தேன் சாலைகள் மேடும் பள்ளம் குண்டும் குழியுமா உள்ளது. நல்ல வேளை நான் கர்ப்பமாக இல்லை, இருந்திருந்தால் 2 முறை பிரசவித்திருப்பேன். எவ்வளோ ஒரு லூஸ் மோகன் மாதிரி, அதாவது இது ஒரு காமெடி ஹேர்னு சொல்லி சொல்லிட்டுருக்கான், லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. தமிழ்நாட்டில் ரோடு சரியில்லை, இந்த மாதிரி கர்ப்பமான பெண்கள் போனால் குழந்தை பெற்றுருவாங்க அப்படின்னு சொல்கிறத அது எப்படி நான் கர்ப்பமாக இந்த சினிமா டயலாக்கு, பஞ்சு டயலாக்கு, ஒரு ஏதாவது ஒரு காமன் சென்ஸ் இருக்கா? ரோடு சரியில்லை அப்படின்னா கர்ப்பமாயிரும், கர்ப்பம் 2 தடவை கர்ப்பமாயிருப்பேன், நான் கர்ப்பமாக இல்லை அப்படிங்கக்குள்ள சிரிப்பு தான் வருது. சீரியஸாக இருந்தாலும் வந்து பார்க்க முடியல. ஏதாவது ஒரு இப்போ லாட்ரி மார்ட்டினுடைய ஒரு மருமயம் ஒரு லாட்ரி வந்து ஒரு கருத்து சொன்னால் கூட நம்ம அந்த கருத்துக்கு பதில் கருத்து சொல்லுவோம். அந்த லாட்ரி சொல்லும்ல, திராவிடம் நல்லது, திராவிடம்னா எல்லாருக்கும் எல்லாங்கிறதான், திராவிடம்னா எல்லாருக்கும் எல்லாம் சமங்கிறதான் அப்படின்னு உருட்டும். அப்போ நம்ம கூட போட்டு பொழக்கலாம். ஆனால் இது வந்து நான் கர்ப்பமாக இல்லை, நீ எங்கடா கர்ப்பம், ஐயோ கர்ப்பம் ஆக்கிட போகிறீங்க. சரி ரைட்டு, அந்த கட்சி இருக்கிற கட்சி அப்படி. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த வீடியோ வந்து முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும். திருமாவளவன் அண்ட் சீமான் அவர்களை வந்து தப்பாக பேசி வச்சுருக்காரு, RSS காரன் சீமான் அப்படின்னு பேசி வச்சுருக்காரு. அப்புறம் அந்த பாரிசாலனோ அண்ணன் சீமான் அவர்களை, அட ஒரு சின்ன விஷயத்துக்கெல்லாம் பாரிசாலன் இப்படி பொங்குறாப்புல, ஆனால் விஜய் வந்து ஈவேராவை தூக்கி பிடிக்கிறாப்புல, எல்லான்னவா பார்க்குறாப்புல, விஜயை கண்டுக்க மாட்டுறாப்புல. பாருங்கள் பாரி, அதை கேள்வி கேட்போம். விஜய் தமிழனே இல்லை அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு சொன்னார். அப்புறம் அம்மா மட்டும் தமிழ் இல்லைன்னாரு. அப்புறம் அப்பாவும் அம்மாவும் தமிழ். இப்போ விஜய் தமிழராக மாற்றிட்டார். இவர் ஏன் இப்படி பேசுகிறாருன்னே தெரில. இலுமினாட்டின்னா என்னென்னமோ உருட்ட ஆரம்பிச்சிட்டார். விஜய் யாருங்கிற உண்மையை பாரிசாலனுக்கு நம்ம சொல்லுவோம். இவ்வளோ நாள் பாரிசாலன் தான் நம்மளும் சொல்லிட்டு இருந்தார். இப்போ பாருங்கள் எப்படி போச்சுன்னு. நம்ம அண்ணன் அதான் நேற்றுக்கு போன போட்டு சொன்னாங்க, தம்பி இந்த மேட்டரை பற்றி பேசுகிறா பாரி பாருங்க. இப்போ சீமான் ஊன்னா வீடியோ போடுறேன், அங்கே ஒருத்தன் வந்து தமிழ்நாடு மக்களே சீரழிச்சிட்டு இருக்கேன், அவனுக்கு எதிராக பேச மாட்டேங்கிறீங்க. என்ன பண்ணுறது? பேசுவோம். அதை பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.